சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12வது தமிழ் வேதம் திருத்தொண்டர்களின் மாக்கதை பெரிய புராணம். இதில் திருமலை சருக்கத்தில் 19வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் அருளி இருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இது 19வது பாடல் திருமலை சருக்கம் பெரிய புராணத்தில். இதுக்கு சுவாமி என்ன பொருள் கொடுக்குறாங்கன்னு முதல்ல நம்ம பொருளை சிந்தித்து விடுவோம். நம்ம இப்போ சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது திருமலை சருக்கம், அதாவது கைலாய மலையினுடைய சிறப்பை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து. ஆக இந்த கைலாய மலையானது எப்படிப்பட்ட மலை, அங்கு எப்படியெல்லாம் சிவகணங்கள் இருக்கும், எப்படியெல்லாம் அழகு பொருந்திருக்கும், என்ன நிறத்தில் இருக்கும், அங்கு யாரார்கள் செல்வார்கள், அந்த மலையினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம திருமலை சிறப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். 19வது பாட்டில் சுவாமி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா தேவர்களும், அதாவது இந்திரன், சந்திரன், பிரம்மா, விஷ்ணு, இப்படி இந்திரன் முதலிய இறையவர் பலரும் போற்ற விளங்கும் பொற்புடைய அந்த திருமலை, திருமலைனா நம்ம திரு கைலாயம், அப்படிப்பட்ட அந்த கைலாயம், அதனுடைய அருகில் சாரலில் இந்த தெய்வ பெண்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், வரம் பெறுவதற்காக வேட்கை பொருந்திய மனத்துடன், அதாவது ரொம்ப அன்பு அதிகமாகி அந்த மனத்துடன் கூடிய தெய்வ மகளிரெல்லாம் கையில் என்ன பூக்களை கொண்டு போகிறாங்களாம், கற்பகத் தருவின் தேன் பொருந்திய மலர்களை ரெண்டு கைகளிலாலும் ஏந்தி இடையீடு இன்றி, அப்படின்னா கொஞ்சம் அதாவது இடைவிடாமல் இடையீடு இன்றி நெருங்கிய விமானங்களுடன் கூடியபடி வழியேறி வந்து வணங்க, எல்லாரும் போய் அங்கே வணங்குவதற்காக வரம் பெறுவதற்காகவும் அங்கே போகிறாங்க. அந்த மகளிர்கள் எல்லாம் ஆடல் பாடலுடன் அப்படி ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் போகிறார்கள். அந்த ஆடலுக்கு ஏற்ப ஒலித்து நிற்கும் மத்தள ஓசையுடன் அங்கே எல்லாரும் அங்கே கைலாயம்னா இந்த ஆடலுக்கு ஏற்ற மாதிரி அங்கே மத்தள ஓசை இருக்கும். அந்த மலை அருகில் உள்ள அந்த அருவிகள் எல்லாம் இந்த ஆடலுக்கு ஏற்றாற் போல ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு ஒலித்து நிற்கும் அப்படின்னு தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு இந்த பாட்டில் அருளுகிறார். அதில் விளக்க உரைன்னு பார்த்தோம்னா, இடையீடு இன்றி அப்படின்னா எப்போதும் அப்படின்னு அர்த்தம். சோபானம் அப்படின்னா படிநிலை அப்படின்னு அர்த்தம். படிநிலைனா ஒருத்தொருத்தரும் ஒருத்தொருத்தரும் எந்த நேரமும் அந்த படிக்கட்டில் எல்லாரும் வரிசையாக போய் பெருமானை, சிவபெருமானை வந்து வணங்குறாங்க கைலாய மலையில் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுக்கு பொருள் சொல்கிறாரு. புரந்தரன் அப்படின்னா இந்திரன், தெய்வ மகளிரும் அப்படின்னா இந்திரன் முதலிய தேவர்களும் போற்ற பொலிவது அந்த திருமலை என்பது இந்த பாடலினுடைய கருத்தாக நமக்கு சுவாமி சொல்கிறாரு. ஆக திருமலை அனைவரும் சென்று வணங்கக்கூடிய ஒரு மலை. தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் சென்று வரிசையுடன் நின்று வணங்கக்கூடிய மலை, வரம் பெறக்கூடிய மலை அந்த கைலாய மலை, அதுவே திருமலை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு சுவாமி அருளுகிறார். நாளைய தினம் 20வது பாடலை சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.